தி.நகர் இல்ல விஜயம் தொடர்கிறது. மகளின் திருமண ஏற்பாடு. இந்நிலையில் அவருடைய மூத்த மகள் விவாக வயதை அடைந்துவிட்டாள். அவளுடைய இல்வாழ்க்கைக்கு பொருத்தமான வரன் தேடுவது என தீர்மானித்து அதற்கான எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டார். மகளின் பதினாறு வயதில் தொடங்கிய திருமண முயற்சி அவருடைய இருபதாவது வயதில் பயன் தந்தது. கடைசியாக அவரிடம் இரண்டு ஜாதகங்கள் மகளின் ஜாதகத்துடன் நன்கு பொருந்தியிருந்தது. அதில் முதல் வரன் நல்ல சிகப்பழகு, காண்போரை மயக்கும் எடுப்பான வசீகர தோற்றம். மாப்பிள்ளையும் ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் கை நிறைய சம்பளத்துடன் வேலையில் இருந்தான். போதாக்குறைக்கு கர்நாடக இசை மேதை திரு பாலமுரளி கிருஷ்ணாவின் தூரத்து உறவு மட்டுமன்றி கர்நாடக சங்கீத பாடகராகவும் பிரசித்தி பெற்று விளங்கினான். இப்படிப்பட்ட ஒரு சம்பந்தத்தை எந்த பெண்தான் விட்டு கொடுக்க முன் வருவாள்? இரண்டாவது வரன் தஞ்சை நகரத்தை சார்ந்தவன். நிறம் சற்று கருப்பு. பார்ப்பதற்கு சுமாரான தோற்றத்துடன் இருந்தாலும் அவனும் ஒரு நல்ல உத்தியோகத்தில் வேலை பார்த்து தாய் தந்தையருக்கு அடங்கிய பையனாக இருந்தான். விவசாய நிலம், சொந்த வீடு என சகல வசதிகளுக்கும் குறைவில்லாமல் இருந்தது. இதில் இந்த இரண்டு வரன்களின் ஜாதகமும் தம்முடைய மகளின் ஜாதகத்துடன் நன்கு பொருந்தியிருந்தது. ஸ்ரீ ராமச்சந்திரர் முதல் வரனின் ஜாதகத்தை சற்று தீவிரமாக ஆராய்ந்து பார்த்தபோது அதில் பிற்காலத்தில் ஒரு சில விபரீதங்கள் நிகழ வாய்ப்புகள் அதிகம் இருந்ததையும் உணர்ந்தார். இதனால் தன்னுடைய மகளின் மண வாழ்க்கை திசை மாறி போய் விடும் நிலைமைக்கு ஆளாகலாம் என்பதை உணர்ந்தார். தன் சொந்த மகன் கணேசனின் மறைவிற்கு பின் யாருடைய வருங்காலத்திலும் தலையிடப் போவதில்லை என்ற வைராக்கியத்துடன் இருந்த அவர் தாம் ஆராய்ந்த இந்த உண்மைகளை பகிரங்கமாக எவரிடமும் எடுத்து கூறவில்லை. எனவே அவர் தஞ்சாவூர் மாப்பிள்ளையே சகல விதத்திலும் தன் மகளுக்கு பொருத்தமானவன் என கூறி பெங்களூர் மாப்பிள்ளையை அதிக தொலைவு உள்ள ஊர் என்று கூறி தட்டி கழித்து வந்தார். ஆனால் வீட்டில் இருந்த சுற்றத்தார்கள், மனைவி, மகள் என அனைவரும் பெங்களூர் மாப்பிள்ளைக்குத்தான் கல்யாணம் செய்து கொடுக்க வேண்டும் என அவரை நிர்பந்தப்படுத்தினார்கள். இதனால் வீட்டில் ஒரு பெரிய யுத்தமே மூண்டு போனது. மகளும் ஒற்றை காலில் மணந்தால் சிவப்பழகு மாப்பிள்ளையைத்தான் மணப்பேன் என்று நச்சரிக்க தொடங்கினாள். அவர் எவ்வளவு சமாதானம் கூறியும் யாரும் கேட்பதாக இல்லை. எனவே அவர் வேறு ஒரு முடிவுக்கு வந்தார். மனைவி, மகள் அனைவரையும் அழைத்து மறுநாள் காஞ்சிபுரம் சென்று பெரியவாளை சந்தித்து திருமண விஷயத்தை கூறி இரண்டு வரன்களில் எந்த ஜாதகத்தை பெரியவாள் தேர்ந்தெடுக்கிறாரோ அந்த மாப்பிள்ளைக்கே திருமணம் நடத்தி வைப்பதாக கூறினார். இந்த நல்ல யோசனைக்கு வீட்டிலிருந்த அனைவரும் முழு மனதுடன் உடன்பட்டனர். பெரியவாளின் தீர்ப்பு. மறுநாள் இரண்டு வரன்களின் ஜாதகத்தையும் கையில் எடுத்துக்கொண்டு நேராக காஞ்சிபுரம் காமகோடி மடத்திற்கு சென்ற அவர் பெரியவாளின் தரிசனத்தின் போது அவர் முன்னிலையில் இரண்டு ஜாதகங்களையும் தட்டில் வைத்து, பெரியவா, என் மூத்த பெண்ணுக்கு இரண்டு வரன்கள் வந்துள்ளது. முதல் வரன் பெங்களூரைச் சேர்ந்தவன், இரண்டாவது வரன் தஞ்சாவூரைச் சேர்ந்தவன். இந்த இரண்டு ஜாதகங்களும் என் மகளின் ஜாதகத்துடன் பொருந்தியுள்ளது. இதில் எந்த வரனை தேர்ந்தெடுப்பது என்ற மனக்குழப்பத்திற்கு ஆளாகியுள்ளேன். பெரியவா ஒரு நல்ல வரனை எடுத்து தந்து என் மகளின் திருமணத்திற்கு ஆசி வழங்க வேண்டும் என தாழ்மையுடன் விண்ணப்பித்து கொண்டார். திருமண நிகழ்ச்சி. அப்படியா ராமு, இது ஒரு சந்தோஷமான விஷயமாச்சே என கூறி சற்று நேரம் மௌனத்தில் ஆழ்ந்தார். அவர் முன்னிருந்த தட்டிலிருந்து ஒரு ஜாதகத்தை கையில் எடுத்தார். தன் அருகில் நின்று கொண்டிருந்த சேவர்த்தியை அழைத்து ஒரு தட்டில் இரண்டு தேங்காய், பூ, பழம் எடுத்து வர உத்தரவிட்டார். அடுத்த சில நிமிடங்களில் தான் தேர்ந்தெடுத்த ஜாதகத்தை அந்த தட்டில் வைத்து, இந்த மாப்பிள்ளையை நிச்சயம் செய்து உனக்கு மருமகனாக ஏற்றுக்கொள் என ஆசி வழங்கி அனுப்பி வைத்தார். அதை அப்படியே ஒரு பையில் போட்டுக்கொண்டு வீடு திரும்பிய அவர் அந்த தட்டில் இருந்த இரண்டு தேங்காய்களை உற்று பார்த்தார். அதில் இரண்டு கருநாகங்கள் நெளிந்து கொண்டிருந்த காட்சியை பார்த்து அதிர்ந்து போனார். இது என்ன விபரீதம் என தன்னை நொந்து கொண்ட அவர் அடுத்ததாக பெரியவாள் எந்த ஜாதகத்தை தேர்ந்தெடுத்துள்ளார் என்ற ஆவலில் அதை பிரித்து பார்த்தபோது மீண்டும் அதிர்ச்சியில் அப்படியே உறைந்து போனார். பெங்களூர் மாப்பிள்ளையின் ஜாதகம் பூக்களால் நிரம்பியிருந்தது. பெரியவாளை பார்த்துவிட்டு தந்தை திரும்பி வந்த செய்தியை அறிந்த மனைவி மக்கள் ஆகியோர் அவரை சூழ்ந்து கொண்டு விட்டார்கள். தட்டிலிருந்த ஜாதகத்தை பிரித்து பார்த்த மனைவி சந்தோஷத்தில் பூரித்து போய்விட்டார். அது அவர்கள் சம்பந்தம் செய்ய விரும்பிய பெங்களூர் மாப்பிள்ளையின் ஜாதகம் என்றதும் அவர்களுடைய உற்சாகம் கரை புரண்டோடியது. ஏதோ அன்றே திருமணம் முடித்துவிட்டது போல் மகிழ்ச்சி அடைந்தார்கள். சரி, இனி நடப்பது அனைத்தும் இறைவன் செயல் என்று எண்ணிய அவர் நடக்கும் சம்பவங்கள் அனைத்தும் தன் கைகளை மீறிச் சென்று விட்டதை உணர்ந்தார். அவர் தாமதிக்காமல் திருமணத்திற்கு உண்டான அனைத்து ஏற்பாடுகளை மிகவும் விமர்சையாக செய்தார். தான் இத்தனை நாள் உத்தியோகத்தில் இருந்து அரும் பாடுபட்டு சிக்கனமாக செலவு செய்து சேமித்து வைத்திருந்த பணத்தை தன் குடும்பத்தில் முதல் முதலாக நிகழும் சுப காரியத்திற்காக யாருக்கும் எந்த குறைவும் இல்லாமல் தாராளமாக செலவுகள் செய்தார்.
நல்ல விருந்து, ஆடல் பாடல், இசை கச்சேரி என மூன்று நாட்கள் தம் சுற்றமும் நண்பர்களும் வியக்கும் வண்ணம் ஒரு தடபுடலான திருமணத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி வைத்தார். மாப்பிள்ளை வீட்டார்களே வியக்கும் வண்ணம் எந்த குறையும் இல்லாமல் திருமணம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருமண தினத்தன்று காஞ்சி காமக்கோடி மடத்திலிருந்து பெரியவா ஆசிகளுடன் மணமக்களுக்கு பிரசாதங்கள் வந்து சேர்ந்தது. மாப்பிள்ளை வீட்டாரையும் மகிழ்ச்சி கடலில் மூழ்க வைத்து விட்டது. கலங்க வைத்த பேரிடி. இப்படி எல்லாம் மிகவும் அமைதியாக சில மாதங்கள் கழித்து சென்று விட்டது. திருமணத்தின் பசுமையான நினைவுகள் மனதை விட்டு அகல்வதற்கு முன்பு ஒரு நாள் அதிகாலை அவருடைய தி.நகர் இல்லத்தில் அருகே ஒரு வாடகை கார் ஒன்று சப்தமில்லாமல் வந்து நின்றது. ஸ்ரீ ராமச்சந்திரரும் அவர் மனைவியும் இவ்வளவு அதிகாலையில் தங்கள் வீட்டிற்கு வந்திருப்பது யார் என்ற ஆவலில் வீட்டின் கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தார்கள். காரின் கதவுகளை திறக்கலாமா வேண்டாமா என்ற பயத்துடன் தயங்கி தயங்கி கையில் ஒரு பெட்டியுடன் இளவயது தோற்றமுடைய பெண்ணொருத்தி கண்களில் கண்ணீர் மல்க எதிரே நின்றாள். இப்படி நிர்கதியாக தங்கள் எதிரே நின்றவள் தன்னுடைய மகள்தான் என்பதை பார்த்தவுடன் மகளே என்று உரக்க அழைத்து செய்வதறியாது மனம் கலங்கி நின்றார். அவருடைய மனைவியும் ஏதோ ஒரு அசம்பாவிதம் பெங்களூரில் நிகழ்ந்துள்ளது என்பதை ஊகித்து தான் பெற்ற மகளின் கோலத்தை கண்டு மனம் வருந்தி அழுதார்கள். பெங்களூர் மாப்பிள்ளை வேறு சில பெண்களிடம் நெருக்கமான தொடர்பு கொண்டிருந்த விவரமும் போதாத குறைக்கு வீட்டில் மாமியார் நாத்தனார்கள் பெண்ணை கொத்தடிமையாக நடத்திய விஷயத்தையும் கேட்டு கண் கலங்கினார்கள். மீண்டும் தங்கள் அருமை மகள் அவ்வீட்டில் வாழ இயலாத நிலையை கண்டு வருந்தினார்கள். இப்படியொரு விபரீதம் தன் மகளின் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் பிற்காலத்தில் நிகழும் என்பதை எதிர்பார்த்த அவர் அது இவ்வளவு துரிதமாக தன் குடும்பத்தில் பேரிடியாக தாக்கும் என்பதை நினைத்து கூட பார்க்கவில்லை. தான் பல முறை வற்புறுத்தி கூறிய தஞ்சாவூர் மாப்பிள்ளையை மணந்திருந்தால் விஷயம் இப்படியெல்லாம் விபரீதமாக போய் இருக்காதே என்று எண்ணினார். தன் மகளும் சிகப்பழகு மாப்பிள்ளைதான் வேண்டும் என்று கட்டாயப்படுத்தியதால் இந்த நிலைமைக்கு ஆளாக நேர்ந்தது என எண்ணி வருந்தினார். சரி, அவளுடைய வாழ்க்கையின் தலைவிதி இப்படித்தான் நடக்க வேண்டும் என எழுதியிருந்தால் யார்தான் அதை மாற்றி வைக்க முடியும்? ஆச்சாரியால் சுவாமிகள் எடுத்த முடிவும் இப்படி தலைகீழாக மாறிப்போய்விட்டதே என எண்ணி மனக்குழப்பம் அடைந்த அவர் அதற்கும் தகுந்த காரணம் இருப்பதை கண்டு வேதனை அடைந்தார். அதை தவிர அந்த நேரத்தில் வேறு எதையும் சிந்திக்கும் திறனற்றவராக இருந்தார். எல்லா குடும்பஸ்தர்களும் மேற்கொள்ளும் பரிகாரம், ஜாதக தோஷ நிவர்த்தி, ஜோசியம், விரதம் என்கிற முயற்சிகளை மேற்கொண்டார்கள். இது சம்பந்தமாக ஸ்ரீ ராமச்சந்திரர் பலமுறை பெங்களூர் பயணம் மேற்கொண்டு மாப்பிள்ளை வீட்டாருடன் சமாதான பேச்சுக்களை நடத்தி பார்த்தார். மாப்பிள்ளையின் தனிப்பட்ட விஷயங்களை எல்லாம் ஒதுக்கி தள்ளிவிட்டு எப்படியாவது தன் மகள் அந்த வீட்டில் நல்ல முறையில் வாழ்ந்தால் போதும் என்று அதற்கும் கடைசி கட்டமாக முயற்சி செய்து பார்த்தார். எதுவும் பலிக்கவில்லை. அந்த கல் நெஞ்சனின் மனம் இறுதி வரை மாறவே இல்லை. இதன் மேல் விவரங்கள் முதல் பாகத்தில் விரிவாக சொல்லப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும்.